இன்னைக்கு மிக பழைய காலத்தில் இந்த விளக்கேற்றது கூட காசு இல்லாமல் இருந்த கோயில் எல்லாம் இன்னைக்கு குடமுழுக்கு தட்டி அதெல்லாம் சீரமைத்து குடமுழுக்கு நடத்தி அங்கெல்லாம் பூஜாரிகளை போட்டு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டு வர்றது இந்த ஆட்சியில் தான்.
மக்கள் முதல்வரின்
அவ்வளோ சிறப்பான ஒரு நல்ல ஆட்சி தந்து கொண்டிருக்கார் நம்ம முதல்வர். இன்னைக்கு மிக பழைய காலத்தில் இந்த விளக்கேற்றது கூட காசு இல்லாமல் இருந்த கோயில் எல்லாம் இன்னைக்கு குடமுழுக்கு தட்டி அதெல்லாம் சீரமைத்து குடமுழுக்கு நடத்தி அங்கெல்லாம் பூஜாரிகளை போட்டு மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டு வர்றது இந்த ஆட்சியில் தான்.
மக்கள் முதல்வரின்
அவ்வளோ சிறப்பான ஒரு நல்ல ஆட்சி தந்து கொண்டிருக்கார் நம்ம முதல்வர். இதே பணக்காரன் ஏரியா இல்லை, ஏழைகள் இருக்கணும். மக்களை தேடி மருத்துவம், ஏழை வீடுகளை தேடி போய் மருத்துவத்துக்கு கொடுக்குறோம். மக்களை தேடி மருத்துவம். நான் முதல்வர் திட்டம். குழந்தைங்க படித்த பின்னால் எங்கே போகிறது, என்ன படிக்கிறது, எந்த வேலைக்கு போகிறது, எங்கே போய் சேருதுன்னு சொல்லி திணறி கொண்டிருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து கைட் பண்ணி அதுக்கு துறை ஆரம்பித்து அங்கே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு அவங்களுக்கு சொல்லித்தரது அந்த மக்கள் நான் முதல்வர் திட்டம். அப்புறம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கெல்லாம் தெரியும். அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற மக்கள் தொகையில் 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு இன்னைக்கு வந்து மாதம் மாதம் அது ஏதோ ஒரு தடவை கொடுத்து சும்மா இருக்கிறது இல்லை, மாதம் மாதம் வந்துட்டு இருக்காரு. இப்போ கிடைக்காதவர்களை மீண்டும் வந்து அதை அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லி அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் ஊரில் பார்த்தா மறுபடியும் புதுசாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேருக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். அதை வந்து இப்போ ஆய்வு பண்ணி அது பின்னால் யார் எலிஜிபிள் இருக்கோ அவங்களை எல்லாம் கொடுக்க போகிறோம். அப்புறம் கலைஞரின் புதுமை பெண் திட்டம். இது புதுமை பெண் திட்டம் என்றது ஏழை எளிய குழந்தைகள் வந்து ஒரு 12வது படித்து அதுக்கு பின்னால் வந்து அரசாங்க இந்த ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் போய் தங்குற வேலை செய்கிறவங்க போய் தங்குறதுக்காக தோழி விடுதல் திட்டம். அப்புறம் தொழிலாளர் தேடி தொழிலாளர்கள் மருத்துவம் சொல்லி இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் அங்கேயே போய் அவங்களுக்கு மருத்துவ சேவை செய்யுது. கலைஞர் வருமுன் காப்போம் திட்டம். ஒரு சிக்கு வர்றதுக்கு முன்னாலே போய் அவங்களுக்கு வந்து போய் அந்த அந்த பகுதிகளுக்கு அந்த கிராமத்துக்கு போய் ஆய்வு செய்து அவங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லி அதுக்கெல்லாம் மருந்து கொடுத்துட்டு வர்றது கலைஞரின் அந்த வருமுன் காப்போம் திட்டம். இன்னுயிர் காப்போம். யாரும் தெரியவங்க சென்னையிலேருந்து ஊட்டி போகிறீங்க, ஊட்டிக்காரர் கீழே வரேன், இல்லை சென்ட்ரல் எங்கேயாவது போகும்போது எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆனால் அந்த ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு உடனே கவனிக்க ஆள் இருக்காது. யார் பார்த்தாலும் சரி, முதல்ல பார்த்து பயந்துட்டு போடுவாங்க. ஏன்னா ஒரு கையெழுத்து போடுங்க, போய் அட்மிட் பண்ண காசு கொடுக்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லி. இப்போ நீ போய் எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலும் சரி, அதுக்கு வேண்டிய பணத்தை வந்து அரசாங்கம் கட்டும் என்ற ஒரு திட்டத்தை தந்து நான் நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தை தந்துள்ளார்கள். விடியல் பேருந்து பயணம், இலவச பேருந்து, அது குறிப்பிட்ட மைலேஜ் கூட போகிறது பெண்களுக்கெல்லாம் இலவச பேருந்து. இதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாது. இல்லம் தேடி கல்வி, வீட்டுக்கு போய் கொரோனா காலத்தை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இல்லம் தேடி சென்று கல்வி கொடுக்கிறது. மக்களுடன் முதல்வர் திட்டம், போய் மனுக்களை வந்து நீங்கள் வர வேண்டாம் நாங்கள் வரோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊருக்கும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுப்பி அங்கிருந்து அவங்களை அந்த மக்களிடம் வாங்கிட்டு வந்து உடனே ஒரு மாத காலத்துக்குள்ளாக அதை ஆய்வு செய்து எந்தெந்த திட்டங்களும் உடனடியாக அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் எடுத்து கொடுத்து அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நல்லாட்சி இன்னைக்கு தந்து கொண்டிருக்கிறார். இவர் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டு மக்கள் மாத்திரமில்லை, இந்த இந்தியாவில் மாத்திரமில்லை, உலகத்திலேயே இந்த தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம் எங்கும் இல்லை என்ற அளவுக்கு அவர் கண்டிப்பாக உயர்த்தி காட்டுவார். அதனால்தான் நான் முதல்வர் வந்து அந்த 3 மாதத்தில் வந்து இந்த இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களும் முதல் முதல்வர் என்ற முதலமைச்சர் என்ற ஒரு பெயர் எடுத்தவர். தொடர்ந்து அவர் இன்று முதல் முதலமைச்சராக தான் இருக்கார். பல துறைகள் இன்றைக்கு முன்னிலைக்கு வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இருந்த இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எதிர்வரும் தேர்தல் 26 தேர்தலில் 234 தொகுதி கண்டிப்பாக. இப்போ நமக்கு வந்து எதிரியே இல்லைன்னு நம்மளும் சொல்ல முடியாது. அது பின்னால் உங்களுக்கு தெரியும், எதிரியே கிடையாது. நம்ம 100 பேர் எப்படி வந்து நம்ம இதில் எம்பி தேர்தலில் வந்து 40க்கு 40 வெற்றி பெற்றோம், 39க்கு 39 இங்கே வெற்றி பெற்றோம். அதே மாதிரி 234க்கு 230 தலைவர் கேட்கறது 200 தொகுதிக்கு மேலே ஜெயிக்கிறோன்னு நான் சொல்கிறேன். 234 தொகுதியும் மிக நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதுக்காக உழைப்போம், அவெல்லாம் பணியாற்றும் என்று கூறி இந்த மாலை நேரத்தில் இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் வந்து உட்கார்ந்து காத்திருந்து எங்களுடைய பேச்சுக்களை கேட்டதுக்காக உங்கள் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா போய் பாருங்க. அந்த அளவுக்கு அந்த சிறப்பான படத்தை நமக்கு தந்திருக்கிறவர் நம்முடைய போஸ் வெங்கட் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா சில விழாக்களுக்கு மட்டுமே அர்த்தம் இருக்கும், சில விழாக்கள் மட்டுமே பொருத்தமாக இருக்கும். உண்மையிலேயே மனித நேயருக்கு விழா இதுதான் பொருத்தமான விழா. இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் என்னுடைய அருமை நண்பர் கூப்பி ஜெயின் அவர்களே, கிட்டத்தட்ட சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுது சில பேர் மட்டும் கடுமையான உழைப்பை நம்மால் பார்க்க முடியும். அந்த வகையில அண்ணா நகர் மற்றும் வில்லிவாக்கம் தொகுதிகளிலே பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது எனக்கு நண்பரானார். அந்த உழைப்பு அலாதியானது. ஆகவேதான் நம்முடைய அமைச்சருடைய மனதிலே நீங்கா இடம் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஜெயின் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மட்டுமல்லாது கிழக்கு மாவட்ட செயலாளர் எங்களுடைய அருமை அண்ணன் அமைச்சர் அவர்களே, புகழரங்கத்தை துவக்கி வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அரசு தலைமை கொறடா அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, இங்கே நானும் ஒரு படம் எடுத்திருக்கிறேன் என்று அண்ணன் சொன்னார். நான் எந்த இயக்குநரிடமும் உதவியாளராக இல்லை. ஆகவே நான் நிச்சயமாக ஏகலைவன் போன்று கற்றுக்கொண்டவன் தான். அந்த குரு இருவர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இயக்குனர் அண்ணன் பாக்யராஜ் அவர்களே, இயக்குனர் அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கழக தோழர்களே மற்றும் கழகத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் தலைவருடைய இதயத்தில் நீங்கா இடம்பெற்றிருக்கக்கூடிய கழக தோழர்களே, அண்ணன் வந்து வரும்போதே சொல்லிட்டாரு, 10 நிமிஷத்துக்கு மேல பேசக்கூடாதுன்னு. நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா சொல்றதுல ஒரு அன்பு இருக்கும். ஆனா சேகர்பாபு அண்ணன் மட்டும் அதட்டி தான் சொல்லுவார். அது அன்பா சொல்றாரா அதட்டி சொல்றாரான்னு நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. இப்பதான் கருப்பழனியப்பன் சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு விழாவுக்கு அவரால் வர முடியல. அப்ப எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கருப்பழனியப்பன் சார் வரல, நீ பேசக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்து. இன்னைக்கு குறைக்க சொல்லியிருக்கிறார், அன்னைக்கு அதிகப்படுத்த சொன்னார். அதிகப்படுத்துறதுனா நம்ம ஏற்கனவே ஒரு 3 பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு வருவோம். 3 பேப்பர் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், அண்ணே வந்துட்டு இருக்காரு, ஐயா பேப்பர் முடிஞ்சு போச்சு, அண்ணன் எப்போ வருவார்? அன்னைக்கு ஒரு 3 பேப்பர் எழுதாமலே பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியவர் தான் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள். 62 வயது இளைஞர், வயசு சொல்லிட்டு திட்டுவாரு. 62 வயது இளைஞர் இப்படி ஒரு ஓட முடியுமான்னு எல்லாம் கேட்டா நான் தயவு செஞ்சு நான் ஓட மாட்டேன், வீட்டுல உட்காந்துக்கிறேன், எனக்கு அந்த அரசியலே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவேன். நான் எப்ப வீட்டுக்கு போனாலும் வீட்டுல இருக்க மாட்டேங்கிறாரு. எப்படி வீட்டுல சேர்த்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மக்களுக்காக உழைப்பதை தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறார்.
உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் ஒரு விழாவிற்கு செல்கிறீர்கள் என்று வில்லிவாக்கத்துக்கு வந்திருக்கிறீங்க, நான் அம்பத்தூரில் ஒருத்தரை சந்திக்கிறேன், அண்ணா நகரில் ஒருவரை சந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியாது என்னுடைய தேதி வாங்கப்பட்டு எத்தனை மாதங்கள் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள். குறைந்தது 3 மாதங்களுக்கு முன்பாக வாங்கப்பட்ட தேதி இது. அப்ப எவ்வளவு அட்வான்ஸான உழைப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் அவர்கள் கீழ் வேலை செய்பவர்கள் இதை எவ்வளவு நுணுக்கமாக அர்த்தமாக தேதிகளை எல்லாம் முன்கூட்டியே அறிவித்து இதை நம்மளால செய்ய முடியுமான்னு கேட்டால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதை இப்படி துல்லியமாக செய்பவர் மக்களுக்கு எவ்வளவு யோசித்து யோசித்து துல்லியமாக செய்வார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல கொஞ்சம் பொறாமையா இருக்கும், பேசாம இந்த தொகுதியில பிறந்திருக்கலாமோ, கொஞ்சம் தள்ளி போயிட்டோமோ, நம்மளுடைய தேதிகளை பூர்த்தி செய்ய முடியலையே, நான் கிட்டத்தட்ட 10 அப்பாயின்மெண்ட் கேட்டு இது வரைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் கூட கிடைக்கலையே, வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா டப்பு டப்புன்னு போய் டோரை தட்டி போய் எல்லாத்தையும் கேட்டு இருப்பேன் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் தினமும் போய் டோர் தட்டி கேட்கக்கூடிய வசதியை பெற்றிருக்கிறீர்களே என்று சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர், கழக பொறியாளர் அணி இணை செயலாளர், என்னுடைய அருமை நண்பர், இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ சகோதரர் வெற்றியாளர்களை விட்டுவிட்டு சென்று விட்டேன். நல்லதுதான், கொஞ்சம் லேட்டா பேசும்போது அர்த்தமாக பேசலாம். அவரோட பயங்கர ரசிகன் நான். எதுக்குன்னு சொன்னா நீங்க சிரிக்கக்கூடாது, சிந்திக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராண்டர், ஒரு ஷார்ட்ஸ், ஒரு டிஷர்ட், ஒரு கண்ணாடி தொகுதிக்குள்ள சுத்திட்டு இருக்கிற ஒரு எம்எல்ஏ. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஒரு அப்டேட்டடான ஒரு எம்எல்ஏ உங்களுக்காக வேலை செய்வதற்காக கிடைத்திருக்கிறார். அவருக்காக நான் பிரச்சாரத்திற்கு வந்திருந்தேன். வந்தப்ப நான் சொன்னேன், படித்த ஒரு இளைஞர், ஒரு மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர், அவருடைய உழைப்பு நிச்சயமாக உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று நான் சொன்னேன். கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஒரு அர்த்தமுள்ள உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரரை இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். இது நம்முடைய முதல்வருக்கான பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வேண்டிய ஒரு இடம். எவ்வளவுதான் சொல்றது, வர்றவங்க எல்லாம் திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். முன்னாடி எல்லாம் சொன்னோம்னா புரிய வைக்கணும். முன்னாடி வந்து நம்ம கிட்ட மீடியா கிடையாது, நம்ம கையில செல்போன் கிடையாது. அப்ப கட்டாயமாக நாம் இதை போட்டு ஒரு மேடை அமைத்து சொல்லியே ஆக வேண்டிய ஒரு சூழல். இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. முதல்வர் அங்க ஒரு அறிவிப்பு விட்டார்னா 5வது செகண்ட் உங்க கையில அது வந்துருது. ஆதலால் இங்கே தமிழக முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்ம கவனிச்சுட்டு இருக்கிறது இல்ல, இந்தியா கவனித்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்ததாக தமிழா தமிழா பார்த்திபன் கனவு படம் பார்த்திருப்பீங்க. மந்திர புன்னகை, சிவப்பதிகாரம், இந்த படத்தெல்லாம் இயக்குனவர் யாரு தெரியுங்களா? பாருங்க, அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களுக்கு.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம் அன்பிற்குரிய தலைவர் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கும் கிழக்கு மாவட்டத்திற்கு என் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பொறாமையையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்ன சேர் வந்து எனக்கு தேதி வாங்கும்போது ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி எனக்கு ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. தலைவர் பிறந்த நாள் மார்ச் 1ஆம் தேதியில் ஒரு ஏப்ரல் 2. அண்ணா ஏப்ரல் 2 சொல்றீங்க, ஏப்ரல் 2 மார்ச் 2 அப்படின்னு. அண்ணே ஏப்ரல் 2 தான் மே 3 வரையும் இருக்க நிகழ்ச்சி இங்கே ஆரம்பிச்சிட்டாரு. என்னது மே 3 வரையுமான்னு? 72 பிறந்த நாள், 72வது பிறந்த நாளுக்கு 72 நிகழ்ச்சியாக நடத்தணும். அண்ணன் 73 நிகழ்ச்சி நடத்துறாரு. ஏன்னா அடுத்த பிறந்த நாள் வந்துடும். அந்த 73வது நிகழ்ச்சி என்னன்னா அடுத்த 73வது பிறந்த நாளுக்கான முதல் நிகழ்ச்சி அது. அப்படி தொடர்ச்சியாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருப்பது என்பது ஒரு பெரிய காதலும் கனிவும் இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு வேலையை செய்ய முடியும். தலைவன் அது வந்து சேர்பாபனுக்கு வந்து எப்பொழுதும் உண்டு. வந்தபோது பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது போஸ் வெங்கட் அவர்கள் சொன்னார் என்கிட்ட, இந்த சேர்பாபனே சாயந்தரமான வீட்டுக்கு போக மாட்டார் போல இருக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், அவர் வீட்டுக்கே போக மாட்டார் அப்படின்னு. சாயந்தரமான இல்லை, அவர் வீட்டுக்கே போக மாட்டாருன்னு. நான் போஸ் வெங்கட் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்கல்ல 64 வயசுல 62 வயசுல ஆயிருப்பனா தெரில அப்படின்னு. அவர் 62, இவர் 74. பக்கத்துல வேறு ஒருத்தர் இருக்கார், அவர் விட்டுட்டீங்க நீங்கள். 62 74 முக்கியம் இல்லை. நீங்கள் நான் வீட்டுக்கு அவர் கூடவே இருந்தேன்னா உடனே கதவை தட்டி பார்த்துட்டு வந்துருக்கீங்க. என்ன ஆவீங்க? ஜெயினை விட அதிகமாக ஓட விடுவார் உங்களை. தெரியாம வந்துட்டோம்டா இவர் வீட்டுக்கு பக்கத்துல. என்னடா எந்திரிச்சு காலை எந்திரிச்சாலும் வேலை சொல்லிக்கிட்டே இருக்காரு ஒரு ஆளு அப்படின்னு. ஏன்னா மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டு வருமா இல்லையா? மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவார். அறுத்து சாப்பிட்டா அந்த ருசியை எல்லோரும் பாராட்டுவார். ஆனால் எந்த பழம் ருசிக்கும்? மாம்பழத்தை எந்த பழம் ருசிக்கும்? உள்ள வண்டு இருந்தா ருசிக்கும். அதனால சொல்லலாம் தமிழ்ல, மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவார், உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் அறிவாருமா. அந்த மாதிரி சேர்பவன் போய் இருந்தாலும் தெரியும் குடையிற குடைச்சல் என்னன்னு. இல்லாட்டா எப்படி 3 மாசம் முன்னாடி தேதி வாங்கி அதை சொன்ன தேதி நடத்த ஒரு நிகழ்ச்சி கூட இதுவரை அவர் மாற்றியதே கிடையாது. ஒரு நிகழ்ச்சி கூட மாற்றிய கிடையாது. நான் வந்து இயல்பாக நமக்கு வந்து சக மனிதர்களிடம் பழகும் போது என்னன்னா, அவர்களிடம் இருக்கிற தீய பழக்கங்கள் உடனே ஒட்டிக்கும். தீய பழக்கம் அப்படின்னா என்னன்னா, நீங்க கெட்ட பழக்கம்னு அர்த்தம் வச்சுக்கூடாது. எதுவெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி படுத்துதோ, எதுவெல்லாம் நமக்கு சுகமா இருக்கும், எதுவெல்லாம் இன்றைக்கு கொண்டாட்டமா இருக்கும், அதெல்லாம் உடனே தொத்திக்கும். எதுவெல்லாம் வந்து பின்பற்றுவதற்கு சிரமமானதோ, எதுவெல்லாம் தொடர்ச்சியாக செய்ய முடியாதோ அதெல்லாம் பற்றி கொள்வது ரொம்ப நேரம் ஆகும். அப்படி பெரியார்ட்ட வந்து நான் வந்து எப்பொழுதும் வியக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த கூட்டமாக இருந்தாலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக பெரியார் போயிடுவார். பெரியாரை எத்தனை தடவை சொன்னாலும், ஐயா வராதீங்க, நீங்க வயசானவர், வந்து எல்லாம் ஆரம்பிக்கிட்டோம், நீங்க அப்புறம் வாங்க அப்படின்னா சரிங்க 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 அப்படின்ட்டு 9 மணி கூட்டத்துக்கு 8:50 வந்து காலைல உட்காந்துருவாரு. அப்படி எல்லா நேரமும் கூட்டத்தில் முன்னாடி போயிடும். அதை நான் பெரும்பாலும் எப்படியும் கடைப்பிடிச்சிடணும் தமிழ் முழுக்க நினைச்சு நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி போய் நினைப்பேன். இன்னைக்கு கூட நிகழ்ச்சி 7:15க்கு தொடங்குனாங்க, நான் 7 மணிக்குள்ள வந்துறேன்னு சொல்லி 7:03க்கு வந்துட்டேங்க. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களுக்கு நான் ஏன் முன்னாடி போறது அப்படின்னா, இந்த முதல்ல பேசுற ரெண்டு பேருடைய பேச்சை விட்டுருவோம் இல்லாட்டினா. நம்ம இப்ப பாக்கியராஜ் வந்திருக்காங்க.
சொல்லி ஓப்பனாக பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எதுக்கு அதை சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா, அவர் எப்படி சாப்பாட்டை பசியை போக்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அதை வந்து மரியாதைக்குரிய நம்ம முதல்வர் அவர்கள் வந்து அது காலை உணவாக காலையிலேருந்தே குழந்தைகளுக்கு ஆரம்பித்தார். ஸோ இங்கே அவரை பிடிச்சதுக்கு நான் இங்கே வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, தப்பாக அர்த்தம் பண்ணக்கூடாது. அவர் குடும்பத்திலேயே கலைஞர் மேலே விசுவாசமாக இருந்த ஒரே ஆள் அப்படின்னு சொன்னோம்னா நான் அவர் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்கிறேன், யாரையும் குறை சொல்றதுக்காக இல்லை. கடைசி வரைக்கும் அவர் மேலே உயிராக இருந்து விசுவாசமாக இருந்தது அவர் தான்.